எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா எள்ளு பொடி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் எள்ளு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சமாக புளி, வத்தல். இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரம் எடுத்து பாத்திரம் சூடானதும் எள்ளு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வறுத்துக்குவோம். எள்ளு வந்து கருகாமல் வறுத்து எடுத்துக்கணும். இப்படி ஒன்று ரெண்டு இப்படி வெடிச்சு வரையில் எடுத்துக்கணும். எள்ளு வறுத்தாச்சு. அடுத்து வத்தல், அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா வறுத்தாச்சு. இது மாதிரி வறுத்துக்கணும். அடுத்து வறுத்தாச்சு. வறுத்ததை எள்ளு, வத்தல், கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா ஆறட்டும். எள்ளு நல்லா ஆறிடுச்சு. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து பூண்டு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி. முதல்ல வறுத்த எள்ளு, கருவேப்பிலை, வத்தல் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்கு அடுத்து தான் புளி, உப்பு, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று சேர்த்து அரைக்கணும். மணக்க மணக்க எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வந்து இட்லி தோசையோடு சாப்பிட்லாம். கொஞ்சமாக சாதத்தோட நெய் ஊற்றி எள்ளு பொடி வச்சும் சாப்பிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றியும் எள் பொடி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுங்காப்பி கருப்பட்டி போட்டு இட்லி தோசையோட தேங்காய் சட்னியும் வச்சு இதையும் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.